இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். கடைசி நாட்களில் கொடிய காலங்கள் வரும் என்று அறிவாயாக. ரெண்டு தீமோத்தேயு மூன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இக்கடைசி காலங்களில் நாம் காண்கின்ற அநேக காரியங்கள் மிகவும் வித்தியாசமானது. மிகப்பெரிய கட்டிடங்களை காண்கிறோம், ஆனால் அதற்குள் இருப்பவர்களுக்கு உள்ளதோ மிகவும் குறுகிய மனப்பான்மை. அதிகமாய் செலவழிக்கிறோம், ஆனால் பணத்திற்கு தகுந்த பொருட்கள் கிடைப்பதில்லை, கொஞ்சமாய்தான் பெறுகிறோம். பெரிய பெரிய வீடுகள் உடையவர்களாயிருக்கிறோம், ஆனால் குடும்பமோ சிறியது. வசதிகள் அதிகம், ஆனால் அனுபவிக்க நேரம் மிகவும் குறைவு. அதிகமாய் பேசுகிறோம், ஆனால் அன்பு செலுத்துவதோ மிகவும் குறைவு. மிகவும் நேரம் கழித்து தூங்க போகிறோம், மிகவும் நேரம் கழித்து எழுந்தாலும் மிகவும் அசதி என்றே எழுந்திருக்கிறோம். அதிகமான நேரத்தை ஆண்ட்ராய்டு போனுக்கும் டிவிக்கும் பொழுதுபோக்குகளுக்கும் ஒதுக்குகிறோம். ஆனால் ஜெபிக்கும் நேரம், வேதம் வாசிப்பு நேரம் மிகவும் குறைவு. உலக பிரகாரமான வேலைக்கு போய் சம்பாதிக்க, பஸ் மற்றும் ட்ரெயினை பிடிக்க பயந்து பயந்து அறக்க பறக்க வேகமாக ஓடி குறித்த நேரத்துக்கு முன்பாகவே ஆபீஸ்க்கு சென்று விடுகிறோம். ஆனால் ஞாயிற்றுக்கிழமை மட்டும் தாமதமாக எழும்பி மிகவும் அசால்ட்டாக பாதி ஆராதனை முடிந்த பின் எந்த பயபக்தியும் இல்லாமல் ஆலயம் செல்கிறோம். சந்திரனுக்கு போய்விட்டு வந்துவிட்டோம், ஆனால் பக்கத்து வீட்டுக்கு போவது மிகவும் கடினம். நிறைய திட்டங்கள் தீட்டுகிறோம், ஆனால் சாதித்ததோ மிகவும் குறைவு. எல்லாவற்றிலும் அவசரத்தை காட்டுகிறோம், ஆனால் காத்திருப்பது என்பதோ மிகவும் கடினம். அதிக சம்பளம், ஆனால் சமாதானமோ மிகவும் குறைவு. அதிக பிரயாசம், ஆனால் வெற்றியோ குறைவு. அதிகமான உணவுப் பொருட்கள், ஆனால் சத்துள்ள உணவு மிகவும் குறைவு. வியாதியை கொண்டு வருவதே அதிகம். இரண்டு பேரின் சம்பாத்தியம் உண்டு, ஆனால் விவாகரத்துகள் அதிகம். அழகிய வீடுகள் உண்டு, ஆனால் உடைந்த இதயங்கள். ஆம், என கருமையானவர்களே, இப்படித்தான் இந்த உலகம் இந்த நாட்களில் காணப்படுகிறது. கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்தாலும் தாமரை இலையில் பட்ட தண்ணீரை போல இந்த உலகத்தோடு இணைந்து வாழாமல் நம்முடைய குடியிருப்போ பரலோகத்தில் இருக்கிறது என்ற விசுவாசத்தோடு வாழ வேண்டும்.
ஏனோக்கு தன் குடும்பத்தோடு இந்த உலகத்தில் வாழ்ந்தாலும் அவர் தேவனோடு சஞ்சரித்துக் கொண்டிருந்தார் என்று வேதம் கூறுகிறது. விசுவாசத்தினாலே ஏனோக்கு மரணத்தை காணாதபடிக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டான். தேவன் அவனை எடுத்துக்கொண்டபடியினாலே அவன் காணப்படாமற் போனான். அவன் தேவனுக்கு பிரியமானவன் என்று அவன் எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு முன்னமே சாட்சி பெற்றான் என்று வேதம் கூறுகிறது. ஆம், நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்தாலும் நாம் தேவனோடு சஞ்சரிக்க முடியும், தேவனுக்கு பிரியமாய் இருக்க முடியும் என்பதற்கு அடையாளமாக ஏனோக்கின் சரித்திரம் நமக்கு சாட்சியாக இருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, இந்த உலகம் எப்படி சென்றாலும் கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் கர்த்தரோடு சஞ்சரிக்கிறவர்களாக அவரோடு இணைந்து வாழ்வோம் என்றால் வரும் கோபத்திற்கு நாம் தப்பித்துக் கொள்ள முடியும், அவரோடு நித்திய நித்தியமாய் வாழ முடியும். அப்படிப்பட்டதான வாழ்வை வாஞ்சிப்போம். கர்த்தர்தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து நடத்துகிறீங்களா அன்பின் பரலோக பிதாவே, அப்பா ஸ்தோத்திர ஆண்டவரே, இந்த உலகத்திலே கர்த்தாவே ஸ்தோத்திரம் அப்பா, நடக்கிற சம்பவங்களை பார்க்கும்போது உம்முடைய வருகை அப்பா அதிசீக்கிரமா இருக்கிறது ஆண்டவரே. வரும் தண்டனைக்கு தப்பித்துக் கொள்ளத்தக்கதாக ஆண்டவரே ஸ்தோத்திர ராஜா, அந்த உலகத்திலிருந்து நாங்கள் பிரித்தெடுக்கப்பட்டு அப்பா ஆண்டவரே பரிசுத்தமாய் ஜீவிக்க கரைத்தரை அற்ற மணவாட்டிகளாய் கர்த்தாவே உம்மை எதிர்நோக்கி காத்திருக்க அப்படிப்பட்ட கிருபைகளை எங்களுக்கு கொடுப்பீராக. ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.